வணக்கம் Gayathri ma'am, welcome to sundaychat. எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் தாமு சார், நல்லா இருக்கேன்.
மழையெல்லாம் விட்டுருக்குன்னு நினைக்கிறேன் உங்க ஊர்ல. நிறைய ரெயின் ஷோ எல்லாம் பார்த்திருப்பீங்க நீங்க. நம்ம வந்து ரோட் ஷோன்னு கேள்விப்பட்டிருக்கிறோம், கார் ஷோன்னு கேள்விப்பட்டிருக்கோம். Chennai யில மழை வந்தது அப்படின்னா நம்மளுடைய முதல்வரும் அவருடைய மகனும் சேர்ந்து நிறைய ரெயின் ஷோ நடத்துறாங்க, போட்டோ ஷூட் நடத்துறாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கக்கூடிய அனுபவமும் அதுக்கு கொடுத்து வச்சவர்களாவும் நீங்க தான் இருக்கிறீங்க.
ஆமா சார், இவங்க எல்லாரும் வந்து நாங்க Chennai யை மீட்டுட்டோம், Chennai யை மீட்டுட்டோம் அப்படின்னு மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன் மாதிரி பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா இந்த தடவை Chennai யில மழை ரொம்ப ரொம்ப கம்மி. அப்படி இருந்தும் கூட இவங்களோட அந்த போட்டோ ஷூட் மட்டும் இல்ல, போட்டோ ஜிமிக்ஸ் கூட மாறல அப்படிங்கிறது வந்து நீங்க சோசியல் மீடியால பார்த்தா தெரிஞ்சிருப்பீங்க. சன் நியூஸ்ல ஒண்ணு போடுறாங்க, நேற்று இன்று அப்படின்ட்டு. சரி, நீங்க அட்லீஸ்ட் எடுத்த போட்டோவையாவது நீங்க ஒரு சரியான இடத்துல எடுத்திருந்தா பரவாயில்ல. ஏன்னா அந்த இது அண்டர் கிரவுண்ட் இதுவே சப்வேயே நீங்க பாத்தீங்கன்னா முதல் நாள் ஒரு 3 அடிக்கு இருக்குது, கருப்பா இருக்குது, தண்ணி நிக்குது. மறுநாள் அப்படின்னு போடுறாங்க, நேற்று இன்று. இன்னைக்கு காலையில பாத்தீங்கன்னா அந்த 3 அடி சோறு 6 அடி சோறா இருக்குது, நல்ல ஒயிட் பெயிண்ட் அடிச்சிருக்கிறாங்க, தர அவ்வளவு நீட்டா இருக்கு.
அதுல இன்னொன்னு நீங்க பார்க்க விட்டுட்டீங்க. அதுல பாத்தீங்கன்னா அந்த மழை இருக்கிற நாள் அன்னைக்கு எடுத்த போட்டோல ஒரு பேனர் இருக்கு. அது வந்து அந்த தரையில இருந்து ஒரு 6 அடி உயரத்துல இருக்குமா இருக்கும். அடுத்த நாள் போட்டோ போடுறாங்க பாத்தீங்களா, அது வந்து தரையில இருந்து ஒரு 20 அடி உயரத்துக்கு இருக்குது. அதாவது இந்த 200 ரூபா கூலி வாங்குறவன் இந்த மாதிரி போட்டோஷாப் பண்ணி போடுறான் அப்படின்னா அவன் கூலிக்கு மாரடிக்கலாம்லாம். சன் டிவி, அதாவது மக்கள் வந்து ஒரு செய்திய ஒரு மரியாதையோட ஒரு நம்பிக்கையோட பார்க்கக்கூடிய ஒரு செய்தி நிறுவனமே இப்படியான ஒரு செய்தியை போடுறதை எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரியல. அதாவது இவங்க Chennai யை மட்டுமே, எனக்கு ஒரு டவுட் இருக்குது. அதாவது நம்ம முதல்வர் வந்து இன்னும் வந்து அவர் வந்து தமிழக முதல்வரா அவரை நினைச்சுக்கல, Chennai யுடைய மேயராவே நினைச்சிட்டு இருக்கிறாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா எப்ப மழை வந்தாலும் Chennai யை சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்கிறாங்க. இந்த முறை பெய்த மழை Chennai யில ரொம்ப கம்மி. Chennai யை தவிர வெளியே பாத்தீங்க அப்படின்னா நிறைய மழை பெய்து இருக்குது. இயற்கையை வந்து நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது. பட் அங்க இருக்கிறவங்களும் மக்கள் தானே, அவங்களும் தானே ஓட்டு போட்டாங்க, அவங்கள போய் பார்க்கணும்ல. எனவே அவங்கள போய் பாக்குற அமைச்சரை என்ன பண்ணாங்க?
சார் நீங்க பாத்திருப்பீங்க, நாங்க எல்லாம் தயாராக இருக்கிறோம், நாங்க எல்லாம் தயாராக இருக்கிறோம். என்ன தயாராக இருந்தாங்க தெரியுமா? வடிகால சரி பண்ணி அவங்க தயாரா இல்ல. டிராக்டர் எடுத்துக்கிட்டாங்க, வந்து பைப் எடுத்துக்கிட்டாங்க, மோட்டார் எடுத்துக்கிட்டாங்க, மரம் விழுந்துச்சுன்னா அதை அறுக்கிறதுக்கு அரவை எந்திரம் ரெடியா வச்சாங்க. இது தயாரிப்பு இல்ல சார். ஆக்சுவலா எது தயாரிப்பு?
இல்ல, இததான் மக்கள் புரிஞ்சுக்கணும்.
நீங்க
இல்ல, இததான் மக்கள் புரிஞ்சுக்கணும். அதாவது மழை வர்றதுக்கு ஒரு 6 மாசம் 8 மாசத்துக்கு முன்னாடி வரைக்கும் பல ஆயிரம் கோடிகளை செலவு பண்றாங்க. அவங்க அமைச்சர்களே சொல்றாங்க 80% வேலை முடிச்சிட்டோம், 60% வேலை முடிச்சிட்டோம், 90% வேலை முடிச்சிட்டோம், நாங்க தயாரா இருக்கிறோம்னு. இப்படி தயாரா இருக்கிறவங்க எதுக்கு 1000க்கு மேலான அந்த பம்புகளை எடுத்துட்டு போய் வைக்கணும்? ஏன் வந்து இந்த மாதிரி டிராக்டர்களை எடுத்துட்டு போய் வைக்கணும்? இவங்களோட இது என்ன தெரியுமா, மக்களும் முட்டாள்களா தான் இருக்கிறாங்க. இன்னைக்கு வரைக்கும் அப்படிதான் இருக்கிறாங்க. என்னைக்கு கருணாநிதி மழை வந்தப்ப வேஷ்டியை தூக்கிட்டு நடந்து வந்தாரோ அன்னைக்கு இருந்த அதே மனநிலை தான் மக்களுக்கு இன்னைக்கும் இருக்குது. மழை வந்ததுன்னா முதல்வர்
சார், ஆனால் இந்த மழையில கூட இவ்வளவு நடந்து கூட அதை ஒத்துக்கிறதுக்கோ இல்ல நாங்க பாக்குறோம்னு சொல்றதுக்கோ கூட தயாராக இல்லாததுதான் உங்களுக்கு தெரியுது. நீங்க பாத்திருப்பீங்க, தாமோ அன்பரசன் கிட்ட நினைக்கிறேன் ஒரு பத்திரிகையாளர் கேக்குறாரு, இதே மாதிரி ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி ஒரு சம்பவம் நடந்துச்சு, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், நம்ம அதை பத்தி பேசியிருக்கோம்.
மேடம் நீங்க சாதாரணமா ஒரு பத்திரிகையாளர்னு சொல்லாதீங்க. ஏன்னா இன்னைக்கு 200 ரூபா கூலிய வாங்கிட்டு ஆளும் அரசாங்கத்துக்கு ஒத்து ஊதக்கூடிய பத்திரிகையாளர் இருக்கிற நேரத்துல ஒரு ஆண்மை உடைய ஒரு பத்திரிகையாளர் அவரு. ஏன்னா அந்த அளவுக்கு கரெக்டான ஒரு கேள்வியை கேட்கிறாரு. அவரே வந்து அந்த அமைச்சரே வந்து நீ தானப்பா சொன்ன பிளீச்சிங் பவுடர் போடுற இடத்துல மைதா மாவு போடுற.
நீ தானப்பா சொன்ன, இல்ல சார் நீ தானப்பா சொன்னல, ஏய் நீ தானே சொன்ன.
கரெக்ட்.
அப்போ சுயமரியாதை நீங்க சொல்றீங்கல்ல, இது வந்து நாங்கெல்லாம் பெரியார் வழி வந்தவங்க, பெரியார் பேரன் பெரியார் பேத்தி, எங்களுக்கு வந்து சுயமரியாதை ரொம்ப கத்து கொடுத்துருக்காங்கன்னு. அப்ப சுயமரியாதையெல்லாம் உங்களுக்கு மட்டும்தான், அப்ப எங்களுக்கு இல்ல இல்லையா? நீங்க யார வேணா நீ வா போ அப்படின்லாம் பேசுவீங்க, நாங்க அதை கேட்டுக்கிட்டு இருக்கணும். ஆனா இதை யார் எதிர்த்து இருந்திருக்கணும்? அந்த இடத்துல சுத்தி நின்னாங்கல்ல, அந்த ரிப்போர்ட்டர்ஸ்ன்ற பேர்ல யார் யாரெல்லாம் நின்னாங்களோ, சார் மழை வெள்ளம் எப்படி இருந்தது, நீங்கள் அதை எப்படி எதிர்கொள்கிறீர்கள், இப்படி ஒரு கேள்வியை கேட்கறாங்கல்ல, அவங்களுக்கு அது உரைக்கணும்.
இல்ல அங்க இருக்கிற மத்த பத்திரிகையாளராவது கேட்கணும்ல, சார் ஒரு மரியாதையோட பேசுங்க, என்ன இப்படி பேசுறீங்க அப்படின்னு. அதாவது இவங்க சொல்லக்கூடிய அவங்களுக்கு யாரெல்லாம் சப்போர்ட் பண்றாங்களோ அவங்களுக்கு மரியாதை கிடைக்கும். எவனாவது கேள்வி கேட்டுட்டான்னு வச்சுங்க, சுயமரியாதையை வந்து காலில் போட்டு மிதிச்சிருவாங்க இவங்க. இதையே தானே முதல்வரும் அதை தான் பண்றாரு, துணை முதல்வரும் அதை தான் பண்றாரு. சோ இந்த ஒரு ஒரு இப்ப நடந்து முடிஞ்ச ஒரு அந்த புத்தக வெளியீட்டு விழால அந்த ஆதவ் அர்ஜுன் அப்படிங்கிறவர் ஒரு ஒரு கருத்தை சொல்றார்.
எக்ஸாக்ட்லி
அதை பத்தி கேக்குறாங்க கேள்வி துணை முதல்வர்கிட்ட. அவர் என்ன சொல்றார், அவனுக்கு அறிவே இல்லை. அதாவது ஒரு துணை முதல்வர் பேசக்கூடிய அந்த லாங்குவேஜ பாருங்க, அவனுக்கு அறிவே இல்லை. சோ எவ்வளவு பேர் பாக்குறாங்க, எவ்வளவு இளைஞர்கள் பாக்குறாங்க, எவ்வளவு
சார், அது அவருக்கு புதுசா வந்ததுன்னு நினைக்கிறீங்களா, இல்ல இன்னைக்கு வந்ததுன்னு நினைக்கிறீங்களா? அவங்க அப்பா கிட்ட இருந்து வந்தது. அவங்க அப்பா வந்து நீங்க எவ்வளவு கருத்து முரண்பாடுகள் இருந்தாலும் நீங்க பாமகவோட கூட்டணி வச்சீங்களா இல்லையா? அப்போ அப்படி இருக்கிற ஒரு வயது மூத்த ஒரு நபரை நீங்க வந்து அவரை வந்து அரசியல் ரீதியா கூட நீங்க பிரில்லியன்ட்னு திங்க் பண்ண வேண்டாம், உங்க அப்பாவுக்கு நிகர் இல்ல நீங்க யோசிக்க வேண்டாம், அதெல்லாம் உங்களுக்கு தனிப்பட்ட உரிமை. ஆனால் அவர் என்ன சொல்றாரு, அவருக்கு ஒரு வேலை இல்லை, உங்களுக்கு அதாவது எதிர்கட்சி, நீங்க எதிர்கட்சியா இருக்கும் போது நீங்க சொல்றதை எல்லாரும் கேட்கணும். ஆனா இன்னைக்கு எதிர்கட்சி தலைவராக எடப்பாடி பழனிசாமி ஒரு விஷயத்த சொல்றாரு, அவருக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இல்ல. அப்போ இந்த எதேச்சதிகார மனப்பான்மை தான் அப்பா கிட்ட இருந்து பையனுக்கு வருது.
அதைத்தானே மன்னராட்சின்றாங்க. அப்பா கிட்ட இருந்து பையன், பையன் கிட்ட இருந்து பேரன் அப்படின்னு ஏதோ நீங்க வந்து மக்களை வந்து மக்களாவே மதிக்காத, எதிர்கட்சியில இருக்கிறவனுக்கு யாருக்குமே மரியாதை கொடுக்காம நீ பேசுவ அப்படின்னா அது வந்து மன்னராட்சி தானே.
சார்.
இதுல எங்க ஜனநாயகம் இருக்கு?
அவங்க நிர்மலா சீதாராமன் அவர்கள் கடந்த மழைக்கு வந்து அந்த குடுத்துற அமௌண்ட்டை பத்தி பேசினப்போ இதே உதயநிதி அவர்கள் சொல்றாரு, வந்து அவங்க அப்பா வீட்டு சொத்துல இருந்தா குடுக்குறாங்க, நீ என்ன கேட்கலாம், நீங்க என்ன உங்க சொந்த பணத்துல குடுக்குறீங்களா, இங்க இருந்து போற வரி பணத்துல இருந்து தானே குடுக்குறீங்கன்னு கேட்கலாம். அப்போ இது டீசென்ட் பாலிடிக்ஸ். ஆனா டீசென்ட்டுக்கும் திமுகவுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு செகண்டரி.
இல்ல, இந்த வரி பணத்தை மக்களோட வரி பணம் அப்படின்னு சொல்லி பேசுறதுக்கு எந்த ஒரு அருகதையும் இந்த ஆட்சியாளர்களுக்கு கிடையாது. நீங்க பார்த்திருப்பீங்க, திருவண்ணாமலையில ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி 18 கோடியோ 16 கோடியோ போட்டு கட்டின ஒரு பெரிய பாலம், இந்த மழையில அந்த பாலம் காணாமே போயிடுச்சு.
சார் 6 மாசம் இல்ல சார், 3 மாசம்.
இன்னைக்கு வரைக்கும் 100 வருஷத்துக்கு முன்னாடி
9வது மாசம் வந்து கட்டி ஏவா வேலு அவர்கள் திறந்து வைக்கிறார். 9வது மாசம். 12ஆம் மாசம் இன்னைக்குதான் 10 தேதி ஆகுது. அது இடிஞ்சு உளுந்து ஒரு வாரத்துக்கு மேல ஆயிடுச்சு. சோ ஒரு 2.5 மாசம் கூட தங்கறதுக்கு அது இருக்கிறதுக்கு இல்லாத அளவிற்கு அங்க வந்து ஊழலும் அந்த மற்ற எவ்வளவு தரமற்ற ஒரு விஷயத்த செய்யறாங்க அப்படிங்கிறத நாம உணரணும்.
இல்ல, அந்த 18 கோடி என்ன அவங்க அப்பா வீட்டு பணமா? அந்த 18 கோடிய மக்களுடைய வரி பணம் தான். ஏன் மத்திய அரசாங்கம் இவங்களுக்கு பணம் கொடுக்கறது இல்ல அப்படின்னா, ஒவ்வொரு வாட்டியும் பாருங்க, மழை வந்ததுன்னா இவங்க கேட்கறது மினிமம் 2000 கோடி கேட்பாங்க. ஒரு 200 கோடி.
இந்த தடவை 2000 கோடி தான் சார் கேட்டாங்க. நீங்க 2000 கோடி கேட்டாங்கன்னு நீங்க முதல் நாள் செய்தியை பார்த்திருப்பீங்க. ஆனால் அடுத்தது நீங்க பாருங்க, ஒரே நாள்ல நீங்க Annamalai அவர்கள் டெல்லி போயிட்டு வராரு, நான் நேர்ல போய் பார்த்தேன்னு ஒரு ரிப்போர்ட் கொடுக்குறாரு. அதுதாங்க இம்பார்ட்டன்ட். நீங்க அந்த இதே முதல்வர் சொல்வார்ல, வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோ அப்படின்னு சொல்லுவார்ல, அந்த மாதிரி வெள்ளம் வந்துருச்சு, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி அஃபெக்ட் ஆயிருக்குன்னு சொன்ன உடனே ஒரு அறிக்கை கொடுக்குறாரு, 2000 கோடி எங்களுக்கு வேணும்னு. 2000 கோடி எதுக்கு வேணும், என்ன செலவீனத்துக்கு கீழே வேணும் அப்படின்னு நீங்க சொல்ல மாட்டீங்க. ஆனால் Annamalai அவர்கள் போய் ஒரு ரிப்போர்ட் கொடுக்குறாரு, இங்க இருந்து இவ்வளவு சேதம் அடைஞ்சிருக்குது, இவ்வளவு இருக்குது. அடுத்த நாள் 945 கோடி உடனடியாக விடுவிக்கப்படுகிறது. அதை இங்க இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு மீடியா பெரிய அளவுக்கு பிளாஷ் பண்ணிருக்கான்னு பாருங்க. அதுதான் நமக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். இல்லைன்னா இந்நேரத்துக்கு விவாத மேடைகள்ல ஏதோ இவங்க வந்து எல்லா உயிரையும் காப்பாத்தின மாதிரியும் அந்த பணம் இல்லாததுனால இவங்களால உதவ முடியாம போனது மாதிரியும் இதே திருவண்ணாமலைன்னு நினைக்கிறேன் ஒரு அம்மா சொல்லுது, அப்படியே பாக்ஸ திறந்து காமிக்கிறாங்க, சாப்பாடு பாக்ஸ பூஞ்ச வந்திருக்கு சார். சாப்பாடு வந்து கெட்டு போகலாம் சார், கெட்டு போனா அது கூட சொல்லலாம், சூடா மூடிருச்சா, மூடி வச்சிருந்தனால கெட்டு போயிருச்சுன்னு சொல்லலாம். ஆனால் ஒரு பூஞ்சை வருது அப்படின்னா எத்தனை நாள் பொருள்ல சார் பூஞ்சை வரும் சொல்லுங்க?
ஒரு பூஞ்சை வரக்கூடிய அளவிற்கு ஒரு உணவை கொடுத்துட்டு அதுக்கு வேற ஒரு இவங்க போட்டோ ஷூட் அவங்க எல்லாம் சொல்றாங்க, நாங்க பசியாலேயே செத்து போனா கூட பரவாயில்லைங்க, உங்க சாப்பாடு எங்களுக்கு வேணாம், நீங்க எத்துன்னு போங்கன்னு சொல்லக்கூடியது. எத்தனையோ தாய்மார்கள் 3 நாள் ஆச்சு இங்க யாருமே எங்களுக்கு வரல. விழுப்புரம்ல அவங்க வந்து ஒரு சேனலுக்கு குடுக்குறாங்க, RSS Seva Bharathi அமைப்பு, அங்க நாங்க பொருள் உதவி கேட்டு நாங்க இங்க செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அந்த வீடியோ என்கிட்ட இருக்கு சார். 3 நாள் ஆகுது, இது வரைக்கும் எந்த அரசு துறை சார்ந்தவங்களும் வரல. எங்க வீட்டுல உள்ள பிள்ளைகள் குட்டிகள் பசியோட இருக்கிறாங்க எங்க கிராமத்துல. நாங்க அவங்க கிட்ட உதவி கேட்டு அவங்கதான் எங்களுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னு. அப்ப எங்க நீங்க போய்கிட்டு இருக்கீங்கன்னு உங்களுக்கு புரியுதா? அப்போ ஆனால் கூட இது எல்லாமே செலக்டிவ் அம்னீஷியா மாதிரி தமிழர்களுக்கு மறந்து போகுது. ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி உங்க கையில என்ன கிடைக்குதோ அதை வச்சு நீங்க ஓட்டு போடுறதோட பலனை நம்ம ஒவ்வொரு 5 வருஷமும் அனுபவிச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு நிலைமை இங்க வருது.
நிச்சயமா, அதாவது நம்ம படக்கூடிய கஷ்டங்களுக்கு காரணம் யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம தான், நம்ம செய்யக்கூடிய தவறுகள் தான். அதனாலதான் நம்ம வந்து இந்த மாதிரி கஷ்டத்துல போய் மாட்டிக்கிறோம். சோ யாரு என்ன கேக்குறா, நம்முடைய வேட்பாளர் யாரு, அவன் ஏதாவது நல்லதை பண்ணுவானா பண்ண மாட்டானா இப்படின்னு தெரியாம நீங்க சொன்னதுபடி அந்த ஓட்டு போடுற அன்னைக்கு ஏதோ ஒண்ணு கிடைக்குது பாத்தீங்களா, அதுக்காக ஓட்டு போட்டா இதுதான் நடக்கும். அதாவது இவங்க வாய்க்கு வந்தபடி நம்ம எந்த எந்த மழை வந்ததுனாலும் 2000 கோடி, அதாவது மத்திய அரசாங்கம் இவங்க கேட்கறதெல்லாம் கொடுக்கறதுக்காக மத்திய அரசாங்கம் இல்ல. மழை வருது அப்படின்னா இவங்க வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என்னெல்லாம் பண்ணிருக்கிறாங்க, அதாவது மழை வர்றதுக்கு 6 மாசம் 8 மாசத்துக்கு முன்னாடி இவங்களுக்குன்னு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்குல்ல, மாநில அரசுன்னு இதெல்லாம் பண்ண வேண்டியது இருக்குல்ல, இதெல்லாம் பண்ணாததுனால இழப்பு வந்தது அப்படின்னா அதுக்கு மத்திய அரசு ஏன் பணம் கொடுக்கணும்? நீ தப்பு பண்ணிக்கிட்டே இருப்ப, ஆனா உன் தப்பெல்லாம் நிவர்த்தி செய்யறதுக்கு இன்னொருத்தன் பணம் கொடுப்பானா? சரி, அது வந்து இவங்களுக்கு பழகி போனதுன்னு வச்சுங்களேன். எவனோ பெத்த பிள்ளைக்கு இவங்க பேர் வைப்பாங்க, எவனோ செய்யற வேலைக்கு இவங்க ஸ்டிக்கர் ஒட்டுவாங்க. அதை வந்து இந்த இடத்துலயும் இந்த மாதிரியான இயற்கை பேரிடர் நேரத்திலையும் பண்ணும்போது பெரிய பாதிப்பு பாத்தீங்க அப்படின்னா மக்களுக்கு தான் வருது. இதுல இவ்வளோ கொடுமைகள் செய்து மக்களை இவ்வளோ கஷ்டப்படுத்திட்டு அவ்வளவும் ஒரு திமிரா ஒரு இருமாப்போட சொல்றாங்க கனிமொழி அவர்கள் வந்து இருமாப்போடு சொல்லுகிறோம் 200க்கு மேல வெற்றி பெறும். அப்பனா தமிழக மக்களை எந்த அளவுக்கு இவங்க வந்து முட்டாளா நினைச்சிருக்கிறாங்கன்றத பாருங்க.
சார், கனிமொழி அக்கா சொல்றது இன்னைக்கு நேத்திக்கா சார் சொல்றாங்க? சொல்லுங்க பாப்போம். இதே இவர்கள் தான் சொன்னாங்க, இளம் விதவைகள் அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலமாக தமிழகம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் முதல் கையெழுத்து. நீங்க அதாவது அத்தை வந்து ஒரு முதல் கையெழுத்து சொல்லுவாங்க, அண்ணன் ஒரு முதல் கையெழுத்து சொல்லுவாரு, பையன் ஒரு முதல் கையெழுத்து சொல்லுவாங்க. ஏய், மொத்தத்துல ஒரு முதல் கையெழுத்து தானே இருக்க முடியும், எத்தனை முதல் கையெழுத்து போடுவீங்கன்னு கேட்கறதுக்கு கூட இங்க ஊடகங்களோ இல்ல வந்து பொதுமக்களோ தயாராக இல்லாததான் பார்க்கணும். இவர்களுடைய பொய் எந்த அளவிற்கு எக்ஸ்டெண்ட் ஆயிருக்குன்னு பாருங்க. பார்லிமெண்ட்ல போயிட்டு சொல்றாங்க, பார்லிமெண்ட்ல இருந்து வெளியில வந்து நின்னு பேட்டி கொடுக்குறாங்க, நாங்க வந்து ஹிந்தியை இம்போஸ் பண்ண வேண்டான்னு தான் நாங்க சொல்றோமே தவிர ஹிந்தி கத்துக்க கூடாதுன்னு சொல்லல. ஆனால் உண்மை என்ன தெரியுமா, Tamil Nadu ல இருக்கக்கூடிய சென்ட்ரல் கவர்மெண்ட்ல உள்ள கேந்திரிய வித்யாலயாக்களில் தமிழ் சொல்லிக் கொடுப்பதே இல்லைன்னு அவ்வளோ பெரிய அதாவது பூசணிக்காய வந்து சோத்துக்குள்ள மறைக்கிறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி. ஆனால் இவர்கள் மறந்த ஒரு விஷயம், கடந்த 4 மாசத்துக்கு முன்னாடி ஒரு சிறுபான்மை மக்களுடைய ஒரு மீட்டிங்ல சொல்றாரு, உங்களுக்கு நீங்க வந்து தமிழ்ல படிக்கிறதுக்கு உங்களுக்கு எக்ஸம்ஷன் கொடுக்குறேன், நீங்க தமிழ் படிக்காம உங்களுடைய மொழியை படிச்சு எக்ஸாம் எழுதலான்னு. ஆனால் இவர்கள் தான் 2010லயோ 9லயோ ஒரு சட்டம் கொண்டு வராங்க, கட்டாயமாக பள்ளியில தமிழ் படிக்கணும்னு சொல்லிட்டு. அப்போ யாருக்கு என்ன எந்த அளவிற்கு பொய் சொல்றது போயிருக்குங்கிறத நீங்க பாக்கணும்.
இல்ல, நீங்க கரெக்டா சொன்னீங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு முதல் கையெழுத்து அப்படின்னு சொல்லி மக்களை ஏமாத்துறாங்க. இது வந்து மக்களுக்கு அந்த ஞாபகம் இருக்கணும், மக்கள் தான் உணரணும். ஏன்னா கனிமொழி என்ன சொன்னாங்க, தமிழகத்துல இளம் விதவைகள் அதிகமாயிட்டே இருக்கிறாங்க, அதனால நாங்க வந்த உடனே சாராய கடையை மூடுவோம், முதல் கையெழுத்து அப்படின்னாங்க. அடுத்தது இன்றைக்கு துணை முதல்வரா இருக்கக்கூடியவர் என்ன சொன்னாரு, நீட்டை வந்து நாங்க அழிக்கிறோம், நீட்டை வந்து ஒழிக்கிறோம் அப்படின்னு முதல் கையெழுத்துன்னாரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, கையெழுத்து இயக்கம்னு சொல்லி அது ஒரு லட்சக்கணக்குல பேப்பரை வந்து வேஸ்ட் பண்ணாங்க. இன்னைக்கு வரைக்கும் ஏதாவது பண்ண முடிஞ்சுதா? சோ இதெல்லாம் மக்களை வந்து ஏமாத்துறது, அதாவது பொய்ய மட்டுமே சொல்லி எதெல்லாம் செய்ய முடியாதோ, எதெல்லாம் மக்கள் வந்து விரும்புறாங்களோ ஆனா அதை செய்ய முடியாதோ அதை வந்து நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லி மக்களை ஏமாத்தி இப்படி வந்து ஆட்சிக்கு வர்றது, இதுதான் இவங்களுடைய வேலையாவே இருக்கு. இதை வந்து மக்கள் வந்து உணரணும். என்னைக்கு வந்து அந்த ஓட்டு போடுற நேரத்துல இதெல்லாம் யோசிச்சு இந்த 5 வருஷம் நம்ம பட்ட கஷ்டம் திரும்ப படணுமா அப்படின்னு யோசிச்சிங்க அப்படின்னாலே போதும். ஏன்னா எவ்வளவு பொய்கள், எவ்வளவு ஏமாத்து வேலைகள், இவ்வளவும் கொடுமைகள் நடக்குது. இந்த நேரத்துல பாத்தீங்க அப்படின்னா துணை முதல்வர் ஒரு பக்கம் அவருடைய பிறந்த நாள் விழா கொண்டார், கல்வி அமைச்சர் அவருக்கே அவர் வந்து பாட்டு வெளியிட்டு அவர் வந்து பிறந்த நாள் விழா கொண்டாடு. ஆனா கல்வித்துறை எந்த அளவுக்கு
சார், நீங்க கல்வித்துறையை எந்த லட்சணத்துல இருக்குன்னு நீங்க பாத்திருப்பீங்க. நீங்க பிறந்த நாள் விழா கொண்டாடுறத சொல்றீங்க. அவர் பிறந்த நாள் விழா கொண்டாடுறதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி திண்டுக்கல் மாவட்டத்துல ஒரு ஊராட்சி ஒன்றிய பள்ளி பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, கிராம மக்கள் இனிமே நான் உங்களை நம்ப தயாரா இல்லைன்னு சொல்லிட்டு கிராமத்துல உள்ள படித்த பிள்ளைகள் அவர்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்துட்டு இருக்கிற நிலைமைய நாம பாக்குறோம் சார். அந்த அளவிற்கு இன்னைக்கு மோசமாக இருக்குது. அதே மாதிரி
இல்ல மேடம், ஏன் அந்த ஊர்ல படிச்சவங்க பாடம் சொல்லி கொடுக்குறாங்கன்றதை நீங்க சொல்லணும். ஏன்னா 2 வருஷத்துக்கு மேல டீச்சரே கிடையாது அந்த ஸ்கூலுக்கு.
சார், முதல்ல வந்து பில்டிங் இல்லைன்னு சொல்லி அவங்க போராட்டம் பண்ணாங்க சார். 2020லயே அவங்க போராட்டம் பண்ணாங்க. இந்த மாதிரி இடிஞ்சு விழுகிற மாதிரி இருக்கு, நாங்க வந்து இந்த டேஞ்சர்ல எங்க பிள்ளைங்களை அனுப்ப மாட்டோம்ட்டு. அதுக்கப்புறம் இவங்க வந்து திரும்பவும் 21லயும் போராட்டம் பண்ணி பில்டிங் வந்து இந்த நம்ம ஸ்கூல் திட்டத்துல யாரோ ஒரு புண்ணியவான் கட்டி கொடுத்து அதற்கு பிறகு பிள்ளைகளை அனுப்பலாம்னு சொன்னா டீச்சர்ஸ் யாரும் அங்க போறதில்லை. யாரு நீங்க டிரான்ஸ்பர் பண்ணாலும் அந்த இடத்துக்கு போறதில்லை. அதுக்கப்புறம் தான் வேற வழியே இல்லாமல் அவர்கள் போராட்டத்தில் இருக்கிறாங்க. எந்த அளவிற்கு இங்க வந்து ஒரு நிர்வாக சீர்கேடு இருக்கு அப்படின்னா, நம்ம கிட்ட RTI report நம்ம கையில இருக்கு சார். Chennai யில இருக்கக்கூடிய கார்பரேஷன் பள்ளிகள்ல கடந்த 3 வருஷத்துல அட்மிஷன் கொஞ்சம் கொஞ்சமா புவர் ஆகிக்கிட்டே இருக்குது. டீச்சர்ஸ் அதிகமாக இருக்காங்க. ஆனால் அதிகமா இருக்கக்கூடிய டீச்சர்ஸ நீங்க வேற பணியிட மாற்றம் செய்யலாம் அப்படின்னு நீங்க போனீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய facility and salary is different. வேற ஊருக்கு மாத்தும் போது டிஃப்ரெண்டா இருக்கிறதுனால இவர்கள் போக மாட்டோம்னு ரெசிஸ்ட் பண்றாங்க. அப்போ ஒரு இடத்துல பள்ளிக்கு ஆசிரியர் இல்ல, ஒரு சில ஸ்கூல்ல 2 டீச்சர்ஸ் இருக்காங்க. நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, ஓராசிரியர் பள்ளி ஈராசிரியர் பள்ளின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. 2 டீச்சர் இருக்காங்க சார், 20 பிள்ளைங்க இருக்காங்க சார். இன்னொரு இடத்துல அந்த நம்ம சொன்ன திண்டுக்கல் ஸ்கூல்ல பாத்தீங்கன்னா 90 பிள்ளைங்க இருக்காங்க, ஒரு டீச்சர் கூட இல்ல. இங்க கார்பரேஷன் ஸ்கூல்ல நான் உங்களுக்கு அந்த RTI கூட குடுக்குறேன் நானு, நீங்க பாருங்க. அவ்வளவு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கம்மியாயிக்கிட்டே இருக்கு. இதை நீங்க ஏன்னு கேட்க கூட இங்க ஆள் இல்ல, டீச்சர்ஸ் இருக்காங்க. நீங்க மேயர் அக்காட்ட கேளுங்க இதுக்கு என்ன பதில் சொல்றாங்கன்னு. 12th பிள்ளைங்களுக்கு எக்ஸாமுக்கு போறதுக்கு
அவங்க பேக்கேஜ் கொடுக்குது, நான் இங்க இந்த பேக்கேஜ் கொடுக்குது, அங்க அந்த பேக்கேஜ் கொடுக்குது அப்படின்னுவாங்க. இல்லைன்னா துணை முதல்வர் வரும்போது கையில செருப்பு தூக்கிட்டு ஓடுவாங்க.
தலைவருடைய பிறந்த நாளுக்கு நான் பிரியாணி போடுறேன்னு 12th exam எழுத போற பிள்ளைகளுக்கு பிரியாணி போடுறதுல காமிக்கிற கான்சென்ட்ரேஷனை ஏன் அட்மிஷன் போராகுதுன்றதுல நீங்க காமிச்சிருந்தீங்க அப்படின்னு சொன்னா இன்னைக்கு இந்த நிலைமையை நம்ம பேச வேண்டியது வந்திருக்காது
இல்ல இதுல வேற கல்வி அமைச்சர் வந்து சொல்லுவாரு, ஏன் ஏரியால வந்துட்டான், ஏன் ஏரியால கையை வச்சுட்டான், நான் அவனை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு. இப்ப இந்த டீச்சர் இல்லாத குறை, இந்த ஸ்கூலுக்கு பில்டிங் இல்லாத குறை, இதெல்லாம் இவர் ஏரியா இல்லையா? இதெல்லாம் பக்கத்து வீட்டுக்கார ஏரியாவா இல்ல பாகிஸ்தான்கார ஏரியாவா? சோ அதுதான், அதாவது இவங்களோட
சார். அதெல்லாம் பப்ளிசிட்டி ஆகல இல்லைங்க சார். பப்ளிசிட்டி ஆகுறது மட்டும்தான் அவங்களோட ஏரியா
இல்ல கரெக்டா சொன்னீங்க பப்ளிசிட்டின்னு. அதனாலதான் பாத்தீங்கன்னா இன்னைக்கு அம்பேத்கர் அவர்களை வந்து பப்ளிசிட்டிக்காக, வியாபாரத்துக்காக, அதாவது லிட்ரலா தமிழகத்துல இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் வந்து அவங்களுடைய அரசியல் லாபத்துக்காக, அவங்களுடைய அரசியல் வியாபாரத்துக்காக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு கேரக்டரா தான் இன்னைக்கு வந்து அம்பேத்கரை வச்சிருக்காங்க. அதை நீங்க வந்து கண்கூட பாக்குறீங்க.
சார். எந்த அளவிற்கு அது வியாபார பொருளா இருக்கு. நீங்க ஒரு புத்தக வெளியீடு பாத்தீங்கன்னா ஒரு சினிமா பாணி. எனக்கு வந்து நீங்க ஆனந்த விகடனோட ரெப்புடேஷன் போய் பல வருஷம் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். நான்லாம் சின்ன குழந்தையா இருக்கும்போது எங்க வீட்டுல ஆனந்த விகடனும் இருக்கும், மங்கையர் மலர், ஞான பூமி, இந்த மாதிரி புத்தகங்கள்லாம் இருக்கும்.
ஒரு நாட்டு நடப்ப தெரிஞ்சுக்கிறதுக்கு, அரசியலை தெரிஞ்சுக்கிறதுக்கு, பக்தி ரிலேட்டடா தெரிஞ்சுக்கிறதுக்குன்னு ஒரு ஜானர் இருந்தது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அதை பார்த்து படத்துக்கு போனவங்க எத்தனை பேர் இருக்காங்க சார்? ஆனந்த விகடன்ல மார்க் போடுவாங்க சார். அந்த மார்க்கை பார்த்துட்டு ஓகே இந்த படம் நல்லா இருக்கும், இந்த படம் நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு. ஆனால் இன்னைக்கு அது திமுகவுடைய ஒரு ஊது குழலா மாறி இருக்குது. அந்த ஊதுகுழலா மாறியது கூட இன்னைக்கு அவர்களுக்கு எதிராக பேசுகின்ற அளவிற்கு, இல்லைன்னா வேற ஒரு வேலைகளை பார்க்கக்கூடிய அளவிற்கு போயிருக்குது. அப்படின்னா எந்த அளவிற்கு சினிமாத்தனமும் அதன் மூலமாக ஒரு விளம்பரமும் அதன் மூலமாக அரசியல்ல ஏதாவது குழப்பத்தை ஏற்படுத்த முடியுமான்னு பாக்குறதும் எந்த அளவிற்கு, அதாவது இவர் சொல்றாரு வந்து நாங்க அண்ணா இவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவரோட மனசு இங்க இருக்குன்ட்டு, அதே கூட்டத்துல ஒருத்தர் சொல்றாரு கூட்டணி ஆட்சிதான் முதல்வராக வரணும், நீங்க மன்னராட்சி இருக்கக்கூடாதுன்னு. வெளியில வந்து தலைவர் சொல்றாரு இப்படி வந்து நாங்க அவரை விசாரிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப உங்க கட்சி வந்து இந்த அடங்கு அடங்க மறு அத்துமீறுலாம் இருக்கு இல்லையா, அப்ப அதை உங்க கட்சிக்குள்ளாரே அவங்க சொல்லி கொடுத்துட்டாங்க போல இருக்குது. ஏன்னா அவர் ஒரு கட்சி மீட்டிங்ல பேசுறாரு சார், ஒருத்தருக்கு மினிமம் 4 கேஸ் 5 கேஸ் இருக்கணும், அப்படி 5 கேஸ் இருந்தாதான் நீ விடுதலை சிறுத்தைகள்னு அர்த்தம் அப்படிங்கிறாரு. அப்ப எந்த அளவிற்கு நீங்க ஒரு தார்மீகத்தை உங்களுடைய அடுத்த தலைமுறைக்கு சொல்லி கொடுக்குறீங்கன்றதே உங்களை வச்சு தெரியுது இல்ல. அப்போ இங்க ஒரு இடத்துல தலைவர் சொல்றாரு இல்ல நாங்க இவங்களோட இருக்கோம்னு, அங்க ஒருத்தர் சொல்றாரு கூட்டாட்சி தான் சொல்லிட்டு. அப்போ யாரு நாடகம் ஆடுறீங்க? இத பாக்குற நம்ம எல்லாம் முட்டாள்கள், கரெக்டுங்களா?
இல்ல அதுதான் சொல்றேனே, திரும்ப திரும்ப தமிழகத்தில் இருக்கக்கூடிய இந்த அரசியல்வாதிகள் எல்லாருமே வந்து தமிழக மக்களை வந்து ஒரு முட்டாள்களா வந்து நினைச்சிருக்கிறாங்க. சோ இந்த மாதிரியான இந்த அறியாமையில இருந்து வெளியில எடுத்துட்டு வரணும் அப்படின்றதுக்காக நல்லதை செய்யணும், நல்லதையே பேசணும், எது பிராக்டிக்கலா நடக்குமோ அதை தான் சொல்லணும், அதை தான் செய்யணும் அப்படிங்கிற தலைவர் தான் Annamalai. இந்த மாதிரியான நல்லவர்கள் வர்றாங்க. எனிவே நம்மளுக்கு வந்து ஒரு நல்லது நடக்கணும்னு வச்சுங்களேன், நிறைய கஷ்டங்களை நம்ம வந்து அனுபவிச்சுதான் ஆகணும். கஷ்டமா இருக்கிறது வந்து ஈஸியா கிடைச்சிரும். நல்லது அப்படின்னும் போது அதுக்கான டைம் எடுக்கும். அது நம்ம வந்து வெயிட் பண்ணாதான் அந்த நல்லது நடக்கும். ஸோ அது நிச்சயமா நடக்கும். Annamalai அவர்களுடைய தலைமையில தமிழகத்துல ஒரு பெரிய மாற்றம் வரும் அப்படின்னு எதிர்பார்க்கிறோம். அந்த மாற்றத்திற்கான விதையை யார் போடணும் அப்படின்னா மக்கள் தான். ஏன்னா தலைவர்கள் நல்ல தலைவர் இருக்காங்க, அவங்களுக்கு நீங்க வாய்ப்பு கொடுக்கணும்.
கண்டிப்பா.
நீங்க வாய்ப்பு கொடுத்தாதானே அந்த நன்மையை நம்ம அடைய முடியும். அவங்க கிட்ட நல்லா நீங்க கூட சொன்னீங்க, இவங்க வந்து எடுத்த உடனே 2000 கோடி கேட்டாங்க மத்திய அரசாங்கத்துல. ஆனா Annamalai அவர்கள் வந்து டெல்லிக்கு போயிட்டு வந்த உடனே 985 கோடிக்கு சாங்ஷன் வருது. ஏன்னா அது வே ஆஃப் பிரசன்டேஷன், நீ எதுக்கு கேட்கிற, என்னென்ன கேட்கிற, ஓகே எங்களுடைய டேமேஜ் வந்து 2000 கோடிக்கு ஆயிருக்கு, ஆனா அதுல பாதி அளவுக்கு வந்து நம்மளுடைய தமிழக அரசாங்கம் என்னென்ன பண்ணிருக்கணுமோ அது இது வந்து அவங்க பாத்துக்குவாங்க. பட் இந்த ஷேர் வந்து அன்எக்ஸ்பெக்டட், இந்த லாசஸ் வந்திருக்கு, இதுக்கு மத்திய அரசாங்கம் தான் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நீங்க எப்படி பிரசன்ட் பண்றீங்க, உங்களோட வே ஆஃப் பிரசன்டேஷன். சோ அதுல நீங்க அவங்கள வந்து கன்வின்ஸ் பண்ணணும். நீங்க கேட்கிற அமௌண்ட்டுக்கு நீங்க ஜஸ்டிஃபை பண்ணணும்ல, அப்பதானே அவங்க கொடுப்பாங்க. ஸோ நீங்க பேங்க்ல போய் லோனை கேக்குறீங்க, நீங்க கேட்கறது எவ்வளவு வேணாலும் கேட்கலாம். ஆனா உங்களுக்கு எவ்வளவு கொடுக்கணும், உங்களால திருப்பி எவ்வளவு கட்ட முடியும்ன்றத அவன் தானே சொல்றான். அப்ப நீங்க யாராவது சொல்றீங்களா, நான் 50 லட்சம் பேங்க்ல லோன் கேட்டேன், ஆனா எனக்கு 10 லட்சம் தான் கொடுத்தான் அப்படின்னு யாராவது ரோட்ல வந்து போராட்டம் பண்றீங்களா?
கண்டிப்பா.
அதுக்கு யாராவது பேங்கை வந்து நீங்க பிளேம் பண்றீங்களா?
ம்ஹ்ம்.
இல்ல இல்ல, கேட்கறது எவ்வளவு வேணாலும் கேட்கலாம், ஆனா கொடுக்கறது உனக்கு எவ்வளவு வாங்குறதுக்கான தகுதி இருக்கோ அதை தானே தருவாங்க. சோ இதெல்லாம் தெரிஞ்சவன் தான் ஒரு நல்ல ஆட்சியாளர். இன்னைக்கு வரைக்கும் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் எல்லாருமே இந்த மாதிரியான பொய்யான தகவல்களை கொடுத்து மக்களுக்கு எதை சொன்னா பிடிக்கும், எதுனாலும் மத்திய அரசாங்கம் மேல போடலாம், எதுனாலும் bjp அரசாங்கம் மேல போடலாம், எதுனாலும் modi மேல போடலாம். சோ இதெல்லாம் போட்டா தமிழக மக்கள் வந்து புரிஞ்சுக்குவாங்க, அதுக்கு ஆல்டர்னேட்டிவா யாரோ அவனுக்கு ஓட்டு போடுவாங்க, இப்படிதான் நினைக்கிறாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய மக்களுடைய மனநிலை பாத்தீங்கன்னா, இந்த 60 வருஷமா ஏமாத்துனாங்க இல்லையா திமுக அதிமுக, இதற்கு மாற்றா யாராவது ஒருத்தர் வரணும், அந்த மாற்றா இருக்கக்கூடியவர்களுக்கு ஓட்டு போடணும்ன்ற நிலைமைக்கு வந்துட்டாங்க. ஆனா நீங்க யோசிக்கணும், விஜய் கூட வந்திருக்காரு, நம்ம சொன்னோம் யார் வேணாலும் புதுசா வரலாம். அவரும் பாத்தீங்க அப்படின்னா எல்லாத்தையும் கலந்து நீங்க சொன்ன மாதிரி ஒரு கிச்சடியா தான் அவர் வந்து வச்சிருக்கிறார். சோ மக்கள் தான் பார்க்கணும் எது வேணும், இந்த கஷ்டங்கள்ல இருந்து வெளியில வரணும், நம்மளுடைய எதிர்கால சந்ததியினருக்கு ஒரு நல்ல ஒரு தமிழகத்தை கொடுக்கணும் அப்படின்னா யார் வரணுங்கிறத முடிவு பண்ணணும்.
<laughs> ம்.
நிச்சயமா யோசிச்சு முடிவு பண்ணுவாங்க அப்படின்ற நம்பிக்கையோட விடைபெறுவோம். ரொம்ப ரொம்ப நன்றி மேடம்.
வண